எனது பெருமை, எனது விவசாயம்.
தென்னைக்கு அதிக தண்ணி இருக்கணுமா, இல்ல தென்னை வறட்சியை தாங்கி வளருமா? அந்த தென்னையை சாகுபடி செய்து அந்த தென்னை போதிய வளர்ச்சி இல்லை, ஐந்து வருடங்கள் ஆகியும் தென்னை மரம் ப்ராப்பராக காய்ப்புக்கு வரவே இல்லை என்பது.
இது கரெக்டாக போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஓ, அஞ்சு வருஷம் ஆனால் ப்ராப்பரான வளர்ச்சி இல்லை, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வரப்புல இருக்கிறது நல்லா வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு சமவெளியில இருக்கிறது ப்ராப்பராக வளரலை.
வள வரப்பில் இருக்க மட்டும் நல்லா வந்திருக்கு. இருந்தது வரல.
இது எப்போதான் இந்த தண்ணியாக கிடக்குது, இது எப்போதான் காயும்?
அதனால இங்கே ஆமாம் ஆமாம். அது காய்ப்பு தரும்.
என்ன சாணி வைக்கிறீங்க?
அப்புறம் தண்ணி கிடக்கிறதுனால மரம் நல்லா காய்ச்சிட்டு இருந்த மரமே அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காய்ச்சிட்டு இருந்த மரம் அதுவே இப்போ காய்ப்பு கம்மியாயிருச்சு.
ம் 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 இப்போ நம்ம மண்ணை பார்க்க போகிறோம், வாங்க. அப்ப இந்த மண்ணு பேசிக்கா நெல் விவசாயத்துக்கு ஏற்ற மண். அப்ப அந்த நெல் விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணை நம்ம தென்னையை மாத்திருக்கோம். இந்த இடத்துல தென்னை வளருமான்னு கேட்டா நூத்துக்கு நூறு Pasumai Bhoomi வந்ததுனால இனி அற்புதமா வளர்ந்து கொலை கொலையா காய்க்கும்.